வாங்க வணக்கம். இன்றைக்கி நவதானிய அடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்கிற அளவு டம்ளர் அளவு தான் எடுத்திருக்கேன். எல்லாமே அதே அளவில் எடுத்துக்கலாம். நூறு கிராம் பிடிக்கிற டம்ளரால் ரெண்டு டம்ளர் இட்லி புழுங்கல் அரிசி, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, பச்சைப்பயிறு, காராமணி, கொள்ளு, டபுள் பீன்ஸ், ராஜ்மா, வெள்ளைச்சோளம், மக்காச்சோளம் இது எல்லாத்தையுமே நல்லா நாலு தடவை கழுவிட்டு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் பருப்பெல்லாம் நல்லா ஊறி வரும். இப்போ ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய், சோம்பு அரை டீஸ்பூன், உப்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை அரைச்சிட்டு ஊற வச்சுருக்கிற பருப்பு அரிசியை சேர்த்து கெட்டியாகவும் கொஞ்சம் கொரகொரப்பாகவும் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மஞ்சப்பொடி, கறிவேப்பிலை, வெங்காயம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாவை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து கலந்துக்கிட்டு தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் அதில் எண்ணெய் விட்டுக்கிட்டு நேரடியாக தட்ட முடிஞ்சவங்க தட்டுங்க, இல்லைன்னா வாழை இலையில் தட்டி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் எண்ணெய் விட்டு நல்லா செவந்து வந்ததும் எடுத்திங்கன்னா நவதானிய அடை ரெடி. இதுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், சாஸ், டொமேட்டோ சாஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.